தெருநாய்களை பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய கடமை.
நாய் இன்னைக்கு 4 பேரை கடிச்சுன்றதுக்காக நாய் வேணான்றீங்க. ஒரு ஒரு தெருலையும் மாடு இருக்கு, குறுக்க ஓடுது, ஒரு பைக்கார் விழுகிறாரு, பைக் ஆக்சிடென்ட் ஆகுது, ஒரு குழந்தைய ஒரு மாடு முட்டிடுது. அப்போ மாடு வேணான்னு சொல்லுவீங்களா?
இந்த நாட்டு நாய்களை பராமரிக்கப்பட வேண்டும். தடுப்பூசி செலுத்தி அதற்கு உணவு கொடுத்து உறைவிடம் தயார் செய்ய வேண்டும்.
தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவை.
முந்தானத்து கூட வந்து ஒரு நியூஸ் வந்துருந்துச்சு, ஒரு நாய் கடிச்சு ஒரு குழந்தை இறந்து போயிருக்கு.
இதுக்கு கவர்மெண்ட் வந்து உரிய நடவடிக்கை எடுத்து நாய்களை பாதுகாப்பாக ஒரு இடத்துல வைக்கணும்.
வேலைக்கு வர முடியல, பின்னாடியே துரத்துது.
வணிக நோக்கத்துக்காக இவற்றை ஒழித்து கட்ட வேண்டும் என்று போராடுகிறார்கள். ஆனால் கண்டிப்பாக நாட்டு இனங்களை பாதுகாக்கப்பட வேண்டும்.
அது துரத்துறதுனால நம்ம எங்கடா போய் விழுந்துடுறேன், விழுந்து நானே 2-3 நேரம் கட்டு போட்டிருக்கேன் கையில்.
அன்னைக்கு ஒரு பையன் நான் ஸ்கூல் பேக்கே போட்டு ஓடுறான்.
ஒரு சின்ன பாப்பாவுக்கு அதுக்கும் லெஃப்டில் காலை கொதறி தேங்காய் சோறு மாதிரி சீவி அந்த காலை காலி பண்ணி ஹாஸ்பிட்டல் இருக்குது, ஜிஹெச்சில் கவர்மெண்ட்டில்.
மித்த நோய்க்கு கூட வாழ்ந்துடலாம். ரேபிஸ் வந்து வந்துச்சுனாலே அது நமக்கு மேக்ஸிமம் 6 months தான். அதை நம்ம தீண்டத்தகாத மாதிரி ஒதுக்கி வச்சு தான் அவங்க இறந்து போகிறாங்க.
நாய் இன்னைக்கு 4 பேரை கடிச்சுன்றதுக்காக நாய் வேணான்றீங்க. இதே சென்னை சிட்டிக்குள்ள கூட ஒரு ஒரு தெருலையும் மாடு இருக்கு. ஒரு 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 தொகுதியிலையும் ஒரு ஒரு டிவிஷன்லையும் எனக்கு தெரிஞ்சு மாடு வளர்க்குறாங்க. அந்த மாடால குறுக்க ஓடுது, ஒரு பைக்கார் விழுகிறாரு, பைக் ஆக்சிடென்ட் ஆகுது, ஒரு குழந்தைய ஒரு மாடு முட்டிடுது. அப்போ மாடு வேணான்னு சொல்லுவீங்களா? இப்போ எவ்வளவோ அரசாங்கம் பண்றேன்னு சொல்றாங்க, செய்யறாங்களோ இல்லையோ சொல்றாங்க. இதற்கு கவனம் செலுத்தியும் இப்போ நாய் வண்டின்னு ஒன்று வச்சிருக்கிறாங்க, அதை பிடிக்கிறதுக்குன்னு ஒரு ஆட்கள் வச்சிருக்காங்க, அதை பராமரிப்புக்குன்னு செஞ்சா நல்லா இருக்குமே.
பராமரிப்பதற்கு ஆட்கள் இல்லை. இந்த நாட்டு நாய்களை பராமரிக்கப்பட வேண்டும். தடுப்பூசி செலுத்தி அதற்கு உணவு கொடுத்து உறைவிடம் தயார் செய்ய வேண்டும். அரசாங்கம் இதை கருத்தில் கொள்ள வேண்டும்.
தெருநாய் என்று கொச்சைப்படுத்தக்கூடிய இந்த நாட்டு நாய்கள் கண்டிப்பாக பாதுகாக்கப்பட வேண்டும். பாதுகாக்கப்பட்டால் மட்டுமே கார்பரேட் வழங்கக்கூடிய மற்ற பல்வேறு வகையான புதிய புதிய இனங்களை உற்பத்தி செய்து அவர் வணிக நோக்கத்துக்காக இவற்றை ஒழித்து கட்ட வேண்டும் என்று போராடுகிறார்கள். ஆனால் கண்டிப்பாக நாட்டு இனங்களை பாதுகாக்கப்பட வேண்டும், பாதுகாக்கப்பட வேண்டும்.
அதற்கு தேவையான உணவு மற்றும் அதற்கு தேவையான பராமரிப்பும் இந்த அரசாங்கமும் கூடுதலாக இந்த நாய் பராமரிப்பதில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். பொதுமக்கள் மட்டும் அந்த நாய்களை பராமரிப்பது போதாது எனவே நான் கருதுகிறேன்.
ஒரே நாயே, கருப்பு கலர் நாயே 21 பேரை கட்சிக்குது. நேற்று லாஸ்ட்டாக ஒரு 2 பேர், ஒரு பெரிய ஒரு ரிச்சா ஓட்டுறாரு, அவரை கட்சி கால் லெஃப்ட் சைடு கால் ஃபுல்லாக எல்லாமே ரத்தம் ஃபுல்லாகவே. ஒரு சின்ன பாப்பாவுக்கு அதுக்கும் லெஃப்டில் காலை கொதறி தேங்காய் சோறு மாதிரி சீவி அந்த காலை காலி பண்ணி ஹாஸ்பிட்டல் இருக்குது, ஜிஹெச்சில் கவர்மெண்ட்டில், காஞ்சிபுரம் ஜிஹெச்சில் கவர்மெண்ட்டில் இருக்குது அந்த பாப்பா. அதனால் வந்து நாய்ங்க கிட்ட வந்து எல்லோரும் உஷாராக இருக்கும்படி என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஆக்சுவலாக நான் கவர்மெண்ட்டில் ஒரு 2 நாள் முன்னாடி 21 பேர் இந்த தெருவில் கட்சி கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். அவங்க இன்னைக்கு வரைக்கும் வந்து கையெழுத்து வாங்கி போனாங்க. எந்த நாயுமே வந்து புடிச்சின்னு போல.
இப்போ சில பேர்லாம் நாய் பாவம்ன்றாங்கல்ல, இப்போ நீங்க கடிச்சதை நேரடியாக பார்த்துக்கிறீங்க, நீங்க அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்கன்னா?
நாய் பாவன்றது வந்து அவங்க சொல்கிறாங்கன்னா, அவங்க அந்த கடியை வந்து நேரில் பார்த்துருந்தாங்கன்னா அது நாய் பாவமா இல்லை மனுஷன் பாவம்னா வந்து அவங்க தெரிஞ்சிருக்கும். நான் வந்து கண்ணில் நேரடியாக பார்த்தேன். நேரடியாக பார்த்ததுல அந்த சின்ன குழந்தை அதை என்ன பண்ணுச்சு, அந்த குழந்தைக்கு என்ன தெரியும்? அந்த குழந்தைய போய் சாதாரணமாக நின்றுக்குது அந்த நாய். ஏதாவது கொலைச்சாலோ ஏதாவது எச்சரிக்கை ஏதாவது முன்னெச்சரிக்கை எதாவது இருந்தாலும் நம்ம தப்பிச்சு போகலாம். சரி நாய் எது நம்ம கடிக்க வருதுன்னு சொல்லலாம். எதுவுமே இல்லாமல் சாதாரணமாக நின்றுக்கிறாம நின்று திடீர்னு வந்து கடிக்குதுன்னா நம்ம என்ன பண்ண முடியும்?
தெருநாயினால சின்ன பிள்ளைய, ஸ்கூல் பிள்ளைய, வயசானவங்களாம் ஓட முடியல. ஓடும்போது அப்போ ரோட்டில் போகும்போது பப்புன்னு பிடுங்கிருது. அதனால ரொம்ப பேர் இப்போ எவ்வளோ பல ஊரில் இது வந்து பல பிரச்சனையாகுது. அதனால வெறி சின்ன பிள்ளைய ஒரு 3 வயசு பிள்ளையெல்லாம் கடிச்சுன்னா அது டெத் ஆகிற நிலைமை வருது. அவங்க பெற்றவங்களுக்கு தான் அந்த அருமையெல்லாம் தெரியும்.
முந்தானத்து கூட வந்து ஒரு பேட்டி வந்து ஒரு நியூஸ் வந்துருந்துச்சு, ஒரு நாய் கடிச்சு ஒரு குழந்தை இறந்து போயிருக்கு. இதே மாதிரி வந்து 6ஆம் மாதம் 2ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 3 நாய் என்னை துரத்தி எனக்கு அடிபட்டு நான் வந்து 15 நாள் பெட்டில் இருந்தேன். அதனால் தெருநாயை ஒழிக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இது சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்தால் நல்லது.
வாரத்துக்கு 4 இடத்துல நாய் கடிக்குது, 10 இடத்துல ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க, சாகுறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதுக்கு கவர்மெண்ட் வந்து உரிய நடவடிக்கை எடுத்து நாய்களை பாதுகாப்பாக ஒரு இடத்துல வைக்கணும்.
நாயை பூரா ஒழிக்கிறேனே, வேலைக்கு வர முடியல, பூரா பின்னாடியே துரத்துது, அதெல்லாம் ஒழிச்சிருந்தேன். அதை.
காலையில் கடை திறக்க வரனால அதிக நாய்கள் வந்து துரத்துது. காலையில் விடிய காலையில் கடையை திறக்க முடியல. வரப்ப அது துரத்துறதுனால நம்ம எங்கடா போய் விழுந்துடுறேன். விழுந்து நானே 2-3 தடவை கட்டு போட்டிருக்கேன், கையில் கட்டு போட்டிருக்கேன். அதனால் மாநகராட்சி வந்து அந்த நாய்களை குறைக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒரு வழிவகை செய்யணும்.
இல்லை, இந்த சோறு கொட்டுறது, அது கொட்டுறது, இந்த கோழி கடைக்கிட்ட வந்து இந்த கோழி அரைச்சி போடுறாங்க. அப்போ வந்து நான் இது 20 நாய் 30 நாய் ஒன்றா சேர்ந்து விடுது. சேர்ந்துட்டு பசங்க ஸ்கூலுக்கு வரும்போது அது விரட்ட ஆரம்பிக்குது. அன்றைக்கி ஒரு பையன் நான் ஸ்கூல் பேக்கே போட்டு ஓடுறான். பெரியவங்களையும் விரட்ட ஆரம்பிக்குது. ஒருத்தவங்க போனாங்கன்னா, ஒரு பெரியவர் போனான்னாக்கா ஒரு 10 நாய் விரட்டினாக்கா அவர் என்ன செய்ய முடியும்? ஓட முடியாது, ஓடியார முடியாது.
இப்போ நாய் சம்மந்தமாக நம்ம வந்து இறக்கப்படணுன்னு தான் தோணுது. ஆனால் அதனுடைய கெடுதிகள் மக்களுக்கு ரொம்ப பெரிய விபரீதத்தை ஏற்படுத்திடும் போல் அந்த ஒரு அச்சப்பாட்டிலே பெண்கள்லேருந்து குழந்தைகள்லேருந்து பெரியவங்கள்லேருந்து மிகப்பெரிய பாதிப்பை கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. ஒழிச்சிட்டா நல்லாயிருக்கும். ஏன்னா மக்களுக்கு ரொம்ப பெரிய சிரமங்கள், உயிர் சேதங்கள் கூட நிறைய ஏற்பட்டுருது. வாகனத்தில் ரொம்ப பெரிய பாதிப்பு ஏற்படுது.
கருணை கொலைன்றது ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அதுக்கு அரசாங்கம் வந்து அதுக்கு உண்டான பாதுகாப்பு வழிமுறைகளை செஞ்சு இப்போ வந்து தடுப்பூசி போடுறோம் எல்லா இடத்துலையும் போயிடுறாங்க. இதை முதலே செஞ்சிருக்கலாம். காப்பாற்றப்பட வேண்டிய ஜீவன் அது வந்து அப்புறப்படுத்துறது வந்து தேவையில்லாதது.
கும்பலாக நிறையா இருக்கிறதுனால இனப்பெருக்கம் பண்ணி நிறையா இருக்குது. நான் வீட்டில் நாய் வளர்க்குறேன். அதுக்கு உள்ள எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால வீட்டில் வளர்க்குறதுனால எந்த நாய்ங்களாலையும் பிரச்சனை இல்லை. ஆனால் தெருவில் இருக்கிற நாய்ங்களால பொதுமக்களுக்கு அந்த பிரச்சனைகள் இருக்குது.
இப்போ சமீப காலமா வந்து நிறைய தெருநாய்கள் வந்து எல்லாரையும் கடிக்குது, பசங்களை கடிக்குது. அதனால நிறைய இன்ஜுரி ஆகுது, நிறைய பேர் இறந்துடுறாங்க. அதனால அதை தடுக்கிறதுக்கான நடவடிக்கைகளை எடுக்கலாம். கொலைன்றது வந்து எல்லா நாயையும் அப்படி பண்ணிட முடியாதுல்ல. அது மாதிரி வெறி பிடிச்ச நாய்ங்களை மட்டும் சில, அதாவது ரொம்ப முடியவே முடியாது, அதுங்களை காப்பாற்றவே முடியாது, அதுங்களை சரி பண்ணவே முடியாதுன்றதை மட்டும் அந்த மாதிரி நாய்ங்களை அது மாதிரி கருணை கொலை பண்ணலாம். ஆனா எல்லா நாய்ங்களையும் கருணை கொலை பண்ணணும்னா அது சரி வராது.
தீவிரமாகி சில பேர்லாம் வந்து உயிரை இழந்துட்டு இருக்காங்க. உயிரை பறிக்கிற அளவுக்கு அந்த நோய் தீவிரமாகுது. அதுக்கு இன்ஜெக்ஷன் போட்டு கறி மீன் கவுச்சி எதுவும் சாப்பிடாம கொஞ்சம் பக்குவமாக உடம்ப பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த விஷயத்துலேருந்து நீங்கள் தள்ளி வர பாருங்க. நாய்ங்க இருந்தால் கொஞ்சம் ஓரமாக போயிடுங்க. நாய் தானேன்னு சொல்லிட்டு அலட்சியமாக இருக்காதீங்க. நம்ம உயிர் முதல்ல முக்கியம். மற்றபடி தான் நம்ம அடுத்த உயிருக்கு நம்ம பாதுகாப்பு கொடுக்கறத பற்றி பேசணும்.
இருக்கலாம், பாதுகாப்பாக கவர்மெண்ட்லேயே அதுக்கு ஒரு இது மெயின்டைன் பண்ணி கொஞ்சம் கரெக்ட் பண்ண இருந்தால் நல்லா இருக்கும்.
தெருநாய்களே இருக்கக்கூடாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? அது வரத்தையும் செய்யும், இருக்கத்தான் செய்யும். அதுக்கு நம்ம காப்பகம் அப்படிங்கிறாங்களா, அந்த மாதிரிலாம் சரியாக வராது.
ஏன்னா ரேபிஸ் விழிப்புணர்வு நிறையா பேருக்கு இருக்கிறது கிடையாது. அது ஒரு பெரிய கொடிய நோய். அதாவது மித்த நோய் கூட வாழ்ந்துடலாம். ரேபிஸ் வந்து வந்துச்சுனாலே அது நமக்கு மேக்ஸிமம் 6 months தான். அதை நம்ம தீண்டத்தகாத மாதிரி ஒதுக்கி வச்சு தான் அவங்க இறந்து போகிறாங்க. கண்டிப்பாக கட்டுப்படுத்தி தான் ஆகணும். விலங்கு ஆர்வலர்கள் வந்து அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்கிறாங்க. பட்டு நைட்டு ஒர்க்கு முடிச்சுட்டு போகிறவங்க, சின்ன பசங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக தொந்தரவாக தான் இருக்குது.
ஸ்டெர்லைசேஷன் பண்ணுறது நல்ல ஸ்கீம் தான். மேபி அதுக்கான ஃபண்டிங் இன்னும் அதிகமாக பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
தெருநாய்கள்லாம் நீங்கள் அதை ஊசி போட்டு அதை செயல்படுத்துங்கப்பா. சின்னதுலாம் வெளியே போக முடியலை, பெரிய ஆளுகளும் வெளியே வர முடியலை. கொஞ்சம் வீட்டுகளில் வளர்க்குறவங்களும் சரியில்லாமல் வளர்க்குறாங்க, திறந்து விட்டுறாங்க. அதை வந்து நீங்கள் வந்து வீட்டு வீட்டுக்கு வந்து தெருநாயிலையும் பார்க்கணும், வீட்டில் இருக்கவங்களையும் பார்க்கணும். வீட்டுக்குள்ளே போனால் நம்மளை கடிச்சிருது. என்ன கேட்டால் ஊசியை போடுங்கன்றாங்க, தண்ணியை குடிங்கன்றாங்க. அதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுங்க கவர்மெண்ட்டு.
நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், ஊசியெல்லாம் போட்டிருக்கேன். தெருநாயில் வந்ததுனால மனசில் தொல்லையாகத்தான் இருக்குது. ஏன்னா வெளியில் எங்கேயும் போக முடியல, சின்ன பிள்ளைகளை ஸ்கூலில் விட்டுட்டு வெளியே வர முடியல, ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.
தெறிக்க விடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.